இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புதுசாக வாங்கின சாமந்தி செடி தனியாக பிரித்து வச்சதுக்கப்புறமா அந்த செடி எப்படி வளர்க்குறது. இப்போ இந்த சாமந்தி செடி தான் தனியாக வந்து, அதாவது பாட்டுக்குள்ளேயே ரெண்டு செடி மூணு செடி இருக்கும் சாமந்தி செடி தனியாக பிரிச்சுட்டேன். ஒன்று மட்டும் அதே பாட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறேன். எதுக்காகன்னா நம்ம அப்படியே எரு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா அது போல் தான் செய்யணும். நம்ம சாமந்தி செடி வாங்கினா நீங்கள் வந்து ஒன்று மட்டும் த பாட்டுக்குள்ளேயே அதே மண்ணுலேயே அப்படியே வச்சுட்டு தொட்டிக்குள்ளேயே, ரெண்டு செடியோ ஒரு செடியோ இருந்தால் தனியாக வேறு தொட்டிக்குள்ளே வைக்கணும். இது வந்து ஏற்கனவே ஒயிட் கலர் வந்து சாமந்தி, இதுவும் தனியாக சின்ன கன்று பிரித்து வச்சுட்டு தான். இப்போ நல்லா தளிர் எடுக்குது, பரவாயில்ல, நல்லாயிருக்கு, வளருது நல்லா தான். ஆனால் வந்து இதுக்கு வந்து நான் நல்லா எரு மண் கலந்து வச்சுட்டேன், அதனால் எதுவும் கொடுக்க தேவையில்ல. இப்போ வந்து நம்ம தனியாக பிரித்து வச்சுட்டு அதே பாட்டிலே ஒன்று விட்டுட்டோம் அந்த செடிக்கு. அதே சமயத்தில் இந்த மெரூன் கலர் சாமந்தி செடிக்கு இதுவும் அதே பாட்டில் தான் இருக்குது, நம்ம வாங்கின பாட்டிலே இருக்குது. இலையெல்லாம் அப்பப்போ காஞ்சி போய் பழுத்து போயெல்லாம் இருக்கும். ஏன்னா செடி கொஞ்ச நாள் ஆகுது நம்மக்கிட்டே வந்து, அதுக்காக சொல்கிறேன். செடி இன்னமும் நல்லா உயிர் தன்மை நல்லா தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இது போல் ஆயிடுச்சு. நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடணும் லீஃப்லாம். ஏன்னா அப்படியே எரு போடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன் நான். இது போலெல்லாம் லீஃப் வந்து ஒயிட் கலரில் மாறிடும், அதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துடணும், அப்போ தான் நல்லது. நம்ம எரு கொடுக்கும்போது நல்லா செடிக்கு நல்லாயிருக்கும், லீஃப்லாம் கூட புது லீஃப் போடும், அதாவது பிரான்ச்சஸ் வந்து எழும்பி வரும். புது சாமந்தி செடி வாங்கினா பிரித்து வச்சதுக்கப்புறமா நான் சொன்னதுலலாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக செடி வளரும். ஆலோவேரா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணி கொடுங்க. டூ டேஸ் ஒன்ஸு தண்ணி ஊற்றுங்க புது செடிக்கெல்லாம். இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மண் சாயில் மேலே மட்டும் நனைச்சி வைக்கணும். அது வந்து பிளெயின் வாட்டர் வந்து மேல் சாயிலில் மட்டும் நனைச்சி வைக்கணும். தரவாக ஊற்றுறது த்ரீ டேஸ் ஒன்ஸு தான் ஊற்றணும் சாமந்தி செடிக்கு. நல்லா மண் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். அதாவது ஓரளவு காஞ்சிருக்கணும், அதுக்கு நம்ம ஃபுல்லாக காயக்கூடாது சொல்கிறேன் நான். இப்போ செடியெல்லாம் எடுத்துட்டோம், கொஞ்சம் பள்ளம் தோண்டி வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே நம்ம வந்து எரு போடலாம்னு சொல்லிட்டு ஆலுவீரா கூட நீங்கள் கட் பண்ணி சாயிலுக்குள்ளேயே போடலாம். நான் வந்து இப்போ வந்து பாருங்கள், வெங்காயம் தோல் தான் நான் போடுறேன். ஏன்னா வெங்காயம் தோல் காய்கறி வேஸ்ட்டு அதெல்லாம் போட்டு நான் செடி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நட்டிருக்கிறேன் மண்ணுக்குள்ளே கலந்துட்டு. அந்த செடியெல்லாம் கூட நல்லா வளருது. அதுக்காக தான் நான் இது போல் வெங்காயம் தோல் சைடில் இது போல் வச்சுட்டு இந்த இந்த தொட்டிக்குள்ளேயே வளர்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப போடக்கூடாது, சின்ன கப்பு இது ரொம்ப, அதுக்காக கொஞ்சமாக தான் வெங்காயம் தோல் போடணும். இப்போ நம்ம இது போல் கொஞ்சமாக போட்டுட்டு அதிக அதிகமாக போடக்கூடாது, சின்ன கப் இது, அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் மண் நல்லா சீண்டிட்டு உள்பகுதியில் வந்து நம்ம வெங்காயம் தோல் சைடில் போட்டுட்டு இது போல் சாயில் அதே சாயில் கூட நீங்கள் கவர் பண்ணிடலாம்.
இது போல் போட்டுட்டு தண்ணி வந்து தெளித்து தான் விடணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா வாடி போய் செடி காஞ்சிடும். இந்த செடி பாருங்க, இதுக்கும் நான் அது போல் தான் நான் செய்வேன். இப்போ வந்து ஏற்கனவே நான் இந்த பிளான்ட்டுக்கு வந்து வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றிட்டேன். கத்தாழை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுத்துருவேன். இப்போ இந்த செடிக்கு கொடுத்துட்டேன். இந்த செடிக்கு ஒரே டைமுக்கு நான் கொடுக்க மாட்டேன், அப்பப்போ டைம் பொறுத்து நான் செஞ்சுக்கிறது. இப்போ இதுக்கு ஏற்கனவே ஆனியன் பீல்ஸ் வாட்டர் கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து ஆலோவேரா தண்ணி வந்து கத்தாழை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி ஊற்றுவேன். இல்லைன்னா நீங்கள் வந்து கத்தாழையே கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே வச்சுட்டு தண்ணி ஊற்றணும். சூப்பராக பிளான்ட் வளரும் சாமந்தி கன்று. ஆனால் வந்து இந்த லீஃப் மட்டும் நல்லா க்ளீனாக எடுத்துடணும். எப்போவுமே சாமந்தி செடி வாங்கினா மொட்டு பூவு எல்லாம் கட் பண்ணிவிட்டு பாதி அளவு கட் பண்ணிடணும், அப்போ தான் நல்லது. நல்லா இருக்குது இந்த பிளான்ட்டு. இந்த இடத்துலலாம் நல்லா சரி பூக்கட்டும் பூவுன்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுருக்கேன். பாதி அளவுக்கு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா இருக்குது இந்த பிளான்ட்டு. கீழேருந்து கூட எறும்பி வருது இந்த பிளான்ட்டு. அதுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இது போல் வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றிட்டோம். த்ரீ டேஸு ஃபைவ் டேஸு கழிச்சு ஆலுவேரா தண்ணி இல்லை ஆலுவேராவே கட் பண்ணி உள்ளே போட்டுருவேன். வெண்டைக்காய் வேஸ்ட்டு கொஞ்சம் போடுவேன். அது போல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிற எருவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு சாயில் கவர் பண்ணி வச்சிருந்தா சூப்பராக செடி வளரும். ஒரு டென் டேஸ்க்குள்ளே எல்லா எருவும் போட்டு கலந்து மண்ணுக்குள்ளே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மூடி வச்சிருந்தா அதுக்கப்புறம் எருவே போடக்கூடாது. நிறைய பிரான்ச்சஸ் போடும், நம்ம பராமரிச்சுக்கிட்டே வரணும். அதாவது கிள்ளி கிள்ளி விடணும். பிரான்ச்சஸ் வந்தால் நிறைய ஸ்டெம் வரத்துக்கு, நிறைய பிரான்ச்சஸ் வரத்துக்கு சொல்கிறேன். அது போல் தான் சாமந்தி செடி நம்ம வளர்க்கணும். இப்போ வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வேப்ப இலை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இப்போவே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் போட்டுட்டு அதாவது டென் டேஸ்க்குள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வேப்ப இலை தண்ணியோ இல்லை வேப்ப இலையே தூள் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனு அரை ஸ்பூனு சாயிலுக்கு மேலே தூவிட்டு தண்ணி ஊற்றிடலாம். ப்ளெயின் வாட்ரு நான் சொன்ன எருவெல்லாம் இது போல் போட்டுட்டு நீங்கள் சாயில் கவர் பண்ணிவிட்டு ப்ளெயின் வாட்ரு ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக செடி வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.